அம்மா அம்மா ஆ ஆ ஆ. பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா. ஓரத்தத்தை எல்லாம் பாலார்ந்து ஊட்டி வளர்த்த அம்மாவோ அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா. ஓ அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா. அம்மாடா சும்மா இல்லடா,
அவஇல்லைனாயாரும் இல்லடா.
தங்கம் கொண்ட பூமி பூமி
அதை தாங்கிக் கொண்ட சுவாமி சுவாமி
பெத்தவளே மறந்தா
அந்த உத்தமி தாண்டா.
அந்த உத்தமியே நினைச்சா அவ உத்தமனே தாண்டா. ஆசைப்பட்ட எல்லாத்தையும்
காசு இருந்தா வாங்கலாம்,
அம்மாவை வாங்க முடியுமா?
ஐயோ
அம்மாவை வாங்க முடியுமா? ஆயிரம் உறவு ஒன்ன தேடி இங்கே வந்தாலோ தாய் போல தாங்க முடியுமா? தாய் போல தாங்க முடியுமா? காத்தடிச்சா நோவும் பொத்தி பொத்தி வளர்த்தீங்க. கருப்பசாமி கண்ண குத்து என்ன சோற ஊற்றி வளர்த்தீங்க. ஊரு கண்ணு பட்டுடுமுன்னு சுத்தி சுத்தி போட்டீங்க. கையால புள்ளைய பெத்தி கண்ணீரை விட்டீங்க. அடுத்த ஒரு ஜென்மத்தில நீங்க என் புள்ளைய பிறக்கணும். உங்ககிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும்.
ஆ சரியா.
உலகத்துல ஒரு மனுஷன் எந்த கடனை அடைக்கலாம், பெத்த கடன் அடைக்க முடியுமா?
ஆ ஆ முடியாது முடியாதுயா.
பிறந்த மனுஷன் இருக்கிறானா?
ஆ இல்ல, இல்ல இல்ல.
யாரும் கிடையாது ஐயா. மண் வாசம் வீசும் எங்க ஊரு நல்ல ஊரு, ஊருக்குள்ளங்கப்பாவுக்கு பேரு நல்ல பேரு. எங்க ஆத்தா ஒரு கோயில், எங்க அப்பா ஒரு சாமி. எங்க ஆத்தா ஒரு கோயில், எங்க அப்பா அது சாமி.
இதுதான்டா நம்மளோட பூமி. அரரிராரோ நான் இங்கு பாட தாயே நீ கண்ணோடு என்னோட மடி சாய்ந்து வாழும் காலம் யாவுமே தாயின் பாதம் சொர்க்கமே. வேதம் நான்கும் சொல்லவே அம்மா என்னும் மந்திரமே அகிலம் யாவும் வாழ்கிறதே. தாய்க்கென்று சொல்ல எத்தனையோ சிறப்பான ஒரு பாடல்கள் இருந்த நேரம் நமக்காக ஆத்தாகட்டன் அந்த சேலையில உறங்கிய அந்த இந்த ஒரு ஞாபகம் என்றும் மறையாததையா.
ஆ சரி சரி. ஆஹா.
ஆத்தாவும் சேல அந்த ஆகாயத்தை போல, ஆத்தாவும் சேல அந்த ஆகாயத்தை போல, தொட்டில் கட்டி தூங்க குறி கட்டி ஆட ஆத்திட மீன் பிடிக்க கப்பனுக்கும் தரகவட்ட பார்த்தாலே சேர்த்திருக்கே தோணும், செத்தாலே என்ன போத்த வேணும், செத்தாலே என்ன போத்த வேணும். அத்தா உன் சேல அந்த ஆகாயத்தை போல, அத்தா உன் சேல இருந்தரவே புலனா படுத்து கிடந்தது உன் சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே.
பூஞ்சோலைதானே அந்த பூஞ்சோலைதானே
மெக்கையில விசிறியாகும் வெயிலுக்குள்ளே குடையாகும் பூஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. இறைச்சேல காயும் போது வாழ வீணா தெரியும், இத்து போன சேல அது சோக கதை புரியும். கஞ்சி கொண்டு போகையிலே சும்மாராயிருக்கும் சேலை கட்டி அரைச்ச தண்ணி சக்கரையாயிருக்கும், சேலை கட்டி அரைச்ச தண்ணி சக்கரையாயிருக்கும்.
தாவும் மேலே அந்த ஆகாயத்தை போலே
அத்தா உன் சேல போல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகியது பூஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே.
பூஞ்சோலைதானே அந்த பூஞ்சோலைதானே
அக்க கட்டி பழகியதும் ஆடு கட்டி மேய்ச்சதும் பூஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. புட்டிக்குள்ள மடிச்சு வச்ச அழகு முத்து மாலை, காயப்பட்ட விரல்களுக்கு கட்டு போடும் சேலை. மயிரக ஓஞ்சேலை மனசுக்குள்ள விரியும், வெளுத்த சேலத்திரி விளக்கு போட்டா எரியும், வெளுத்த சேலத்திரி விளக்கு போட்டா எரியும்.
ஆத்தா உன் சேலே அந்த ஆகாயத்தை போலே.
அத்தா உன் சேல அந்த ஆகாயத்தை போல, தொட்டில் கட்டி தூங்க துணி கட்டி ஆட்ட, ஆத்தில மீன் பிடிக்க எங்க அப்பனுக்கும் தடதப்பட்ட பார்த்தால சேக்கரைக்கே தோணும். செத்தாலு என்ன போத்த வேணும், செத்தாலு என்ன போத்த வேணும், நான் செத்தாலு என்ன போத்த வேணும், நான் செத்தாலு என்ன போத்த வேணும்.